Podi dosa. My choice is podi dosa. Masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
சார், இப்போ இந்தியா கூட்டணி பார்த்தீங்கன்னா இது நீடிக்காதுன்னு சொல்லி தொடர்ந்து இப்போ பாரத பிரதமர் பதவியேற்றது தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காங்க.
சில பேருக்கு சில ஆசைகள், சில பேருக்கு நாட்டின் நலனில் மட்டுமே ஆசை. எது வெற்றி பெற வேண்டும் என்று மக்கள் நினைத்திருக்கிறார்களோ அது வெற்றி பெற்றிருக்கிறது.
சார், இப்போ தொடர்ந்து நீட்டில் வந்து குளறுபடி இருக்குன்னு சொல்லிட்டு நீட் தேர்வில் குள குளறுபடி இருக்குது, அதை ரத்து செய்யணும்னு சொல்லிட்டு இப்போ சுப்ரீம் கோர்ட்டில் கூட இது பண்ணியிருக்காங்க.
அது நீட் தேர்வை முதல் கையெழுத்தாக ஒழித்து விடுவோம் என்பவரிடத்திலே கேட்க வேண்டிய கேள்வியை என்னிடத்திலே கேட்கிறீர்கள்.
சார், இப்போ பாரத பிரதமர் மூன்றாம் முறை இப்போ பதவியேற்றிருக்காரு, எந்தெந்த மாதிரி திட்டங்கள் கொண்டு வந்து இருக்குது?
மக்கள் நலனிலே அக்கறை கொண்டு உழைக்கின்றவராக பாரத பிரதமர் இருக்கிறார்கள். அதனால் மூன்றாவது முறையாக ஒரு வரலாற்று வெற்றியாக மக்கள் அவரிடத்திலே நம்பிக்கை வைத்து அளி அளித்திருக்கிறார்கள். நிச்சயமாக இந்தியா இன்றைக்கு ஐந்தாவது உலக வல்லரசாக இருக்கிற இந்தியா மூன்றாவது உலக வல்லரசாக அடுத்த ஐந்து ஆண்டுகளிலே மாறும்.